நாங்கள் இந்த வினாவில் பார்க்குற விஷயம் என்னென்றால், எங்களுக்கு வேக நேர வரைவு தரப்பட்டிருக்குது. இதிலிருந்து நாங்கள் இடப்பெயர்ச்சி எப்படி காண்றது? இது எங்கட விஞ்ஞான பாடப்புத்தகத்தில் நேர்கோட்டு இயக்கம் அப்படின்ற பாடப்பகுதிக்குள்ளே வரக்கூடிய ஒரு பகுதி. அப்போ எங்களுக்கு தெரியணும், வேக நேர வரைவிலிருந்து நாங்கள் இடப்பெயர்ச்சி காண்ற நேரம் வேக நேர வரைவானது இந்த நேர அச்சுடன், அதாவது எக்ஸ் அச்சுடன் அடைக்கும் பரப்பானது எனக்கு தாரது இடப்பெயர்ச்சியை தரும். இப்போ இந்த எக்ஸ் அச்சுடன் அடைக்கிற பரப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இந்த பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்கிறது எக்ஸ் அச்சுடன். அப்போ இது ஃபுல்லாக தான் நான் எடுக்க வேண்டி வரும். நான் பேப்பர் திருத்துற நேரம் சில மாணவர்கள் கவனிக்கிறது, சில மாணவர்கள் பேப்பரில் கவனிக்கிறது, இந்த பகுதியில் பரப்பளவை மட்டும் கண்டிருப்பாங்க. இல்லை, அது எக்ஸ் அச்சுடன், அதாவது நேரத்தை குறிக்கக்கூடிய இந்த அச்சுடன் அடைக்கும் பரப்பு. அப்போ இந்த இடத்துல இது எங்களுக்கு மெட்ஸ் பாடத்தோட தொடர்படுது, ஒரு சரிவக அமைப்போட தொடர்படுது. இதுக்கு நான் பெருமானம் குறிச்சில்ல, குறிச்சு கொள்கிறேன். அப்போ எனக்கு இது வந்து சமாந்தர பக்கங்களாக இது ரெண்டையும் நான் கருதுகிறேன். என்றால் இது கிடையோட எனக்கு செங்குத்தாக இருக்குது. அப்போ இதுதான் சமாந்தர பக்கங்கள். அப்போ நான் இதை திருப்பி பார்த்தால் சமாந்தர பக்கங்களாக நான் கருதுவேன். அப்போ எனக்கு தெரியும், ஒரு சரிவகத்திர பரப்பளவு அறதர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை. சமாந்தர பக்கம் இதுவும் இதுவும், இது 15, இது 5, மொத்தமாக 20 தர செங்குத்து உயரம். அப்போ இது ரெண்டும் சமாந்தர பக்கம்னு சொன்னால் இந்த சமாந்தர பக்கத்துக்கு செங்குத்து உயரமாக இந்த 10 செகண்ட்ன்றது காணப்படுது. அப்போ 10. அப்போ இதை நீங்கள் சுருக்குனீங்கன்னு சொன்னால் 10 10 தர 10 100. அப்போ 100 மீட்டர் இடப்பெயர்ச்சி அடைந்திருக்கு இந்த வேக நேர வரைவின் படி. அப்போ இது உங்களுக்கு முக்கியமான ஒன்று, வேக நேர வரைவில் இருந்து எப்படி இடப்பெயர்ச்சி நாங்கள் கண்டுகொள்றதுன்ற விளக்கம். இதில் விளக்கம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி இதே மாதிரியான வினாக்கள் நிறைய இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாஸ்ட் பேப்பர்லையும் சில இடப்பெயர்ச்சி காண்றது உங்களுக்கு இடம்பெற்றிருக்குது. அப்போ அதை உங்களுக்கு ட்ரை பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த விஷயங்களை நாங்கள் பார்ப்போம்.